இந்த வைகாசி மாதம் உத்தராயண காலத்தில் பிறக்கின்றது. இந்த வைகாசி மாதத்தில் வெயில் புழுக்கம் அதிகமாக இருக்கும், அனல் காற்று அதிகமாக வீசும், அத்தியாவசிய பொருட்களினுடைய விலை ஏற்றத்தை கொடுக்கும். குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். கருடராஜா சேனல் வழியாக பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இன்று பார்க்கக்கூடிய பதிவு வைகாசி மாதம், அதாவது தமிழ் புத்தாண்டின் இரண்டாவது மாதமான விசுவாவசு ஆண்டின் இரண்டாவது மாதம் வைகாசி மாதத்தினுடைய பொது பலன்கள் என்ன, 12 ராசிகளுக்கும் என்ன பலன்கள், இந்த வைகாசி மாதத்தினுடைய விசேஷங்கள் என்ன, வைகாசி மாதத்தில் எந்த வழிபாடுகள் செய்ய வேண்டும், வைகாசி மாதம் மொத்தம் எத்தனை நாட்கள் அப்படிங்கிறதெல்லாம் நாம் இன்று பதிவுகளாக பார்க்க உள்ளோம். இந்த வைகாசி மாதம் உத்தராயண காலத்தில் பிறக்கின்றது. இந்த வைகாசி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்கின்றது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருப்பதால் இந்த மாதம் விபரீத ராஜயோகமாக பல நல்ல மாற்றங்களை ஏற்பட போகின்றது. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக இந்த வைகாசி மாதத்தினுடைய பலன்களாக பார்த்தோம் என்றால், இந்த வைகாசி மாதத்துல வெயில் புழுக்கம் அதிகமாக இருக்கும், அனல் காற்று அதிகமாக வீசும், தென்மேற்கு பருவமழை ஆரம்பத்தில் குறைவாக பெய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி ஏற்றம் பெறும். அதே போல அத்தியாவசிய பொருட்களினுடைய விலை ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மாதிரி வைகாசி மாதத்தினுடைய பொது பலன்களை பஞ்சாங்கத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. அது போக இந்த மாதம் என்னென்ன விசேஷங்கள் என்பதை பார்ப்போம். இந்த வைகாசி மாதம் 31 நாட்கள் கொண்டது. வைகாசி மாதம் 31 நாட்கள், அதாவது மே மாதம் 15ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரை வைகாசி மாதம் உள்ளது. இந்த வைகாசி மாதனுடைய கிரக பயிற்சிகள் என்னங்கிறத பார்ப்போம். இந்த மாதம் மிக முக்கியமான கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது பகவான் பயிற்சிகள் ஆகின்றார். ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னியா ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகின்றார். மற்ற கிரகங்கள் எல்லாம் வலதுபுறமாக சுற்றுவார்கள். இந்த ராகு கேதுகள் மட்டும் இடப்புறமாக சுற்றுவார்கள். அந்த அளவுக்கு இந்த ராகு கேதுடைய பெயர்ச்சி மனித வாழ்க்கை மட்டும் இல்லை, உலகியல் நிகழ்வுகளிலும் மிக முக்கியமான ஒரு பதிவு செய்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவானும் கேது பகவானும். இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது 1.5 வருடத்துக்கு ஒரு முறை, அதாவது 18 மாதத்திற்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு அரிய வாய்ப்புகள் சொல்லலாம். அரிய பெயர்ச்சின்னு சொல்ல முடியாது, அரிய வாய்ப்பு. ஏன்னா ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த 18 மாதங்கள் 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை சில மாற்றங்களை ஏற்பாடு செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ராகு கேது பயிற்சி தான் முன்னிலை வகிக்கும். ராகு கேது பயிற்சி இந்த வருடம் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி அன்று இரவு 7:38 நிமிடத்தில் உங்களுக்கு பெயர்ச்சி ஆகின்றது. அதே மாதிரி மே மாதம் 18ஆம் தேதி இந்த நாள் வந்து ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி அப்படிங்கிறது இந்த வைகாசி மாதத்தினுடைய பெயர்ச்சி, ராகுகேதுனுடைய முக்கிய பெயர்ச்சி. அடுத்ததாக மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் பெயர்ச்சி இந்த மாதத்தில் உள்ளது. அதே போல சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இந்த மாதத்தில் இருக்கு. இந்த மாதத்துல செவ்வாய் பகவான் நீச்ச கதியிலிருந்து நல்ல கதிக்கு தன்னுடைய நட்பு வீட்டுக்கு செல்லக்கூடிய மிக அற்புதமான நிலையும் செவ்வாய் பகவானும் ஜூன் மாதம் 6ஆம் தேதி சிம்ம ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகின்றார். ஆக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி, சுக்கிர பகவான் பெயர்ச்சி, புதன் பகவான் பெயர்ச்சி, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி என்று இந்த வைகாசி மாதம் 31 நாட்கள்ல மிக மிக முக்கியமான நிகழ்வுகள்லாம் நடக்க உள்ளது. இது தவிர இந்த மாதத்தினுடைய முக்கிய விசேஷ நாட்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். வைகாசி மாதம் 15ஆம் தேதி 29/5/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரம்பா திருதியை என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு பண்டிகை. இது எதுக்காக கேட்டீங்கன்னா, திருமணம் ஆகாத பெண்களுக்கு, திருமணம் நீண்ட காலமாக திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுக்கின்ற மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாகும். பொதுவாக பெண்கள் என்றாலே அழகு, அழகு நம்மள்ட்ட குறைவாக உள்ளது. அழகை காரணம் காட்டி நிறைய பேர்த்துக்கு திருமணம் நடக்காமல் இருந்தால் இந்த அற்புதமான நாளை நீங்கள் விட்டு விடாதீர்கள். இந்த ரம்பா திருதியை அன்று நீங்க முறையாக கௌரி பூஜை செய்யலாம். இல்லை அது தெரியவில்லை என்றால் அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்திற்கோ வைணவ ஆலயத்திற்கோ சென்று தாயாருக்கோ அம்பாளுக்கோ நல்ல வஸ்திரம் வாங்கி தந்து, நல்ல மலர் மாலை வாங்கி தந்து, அதுபோல முழுமையான ஒரு பூஜை செய்து வழிபாடு செய்து அர்ச்சனை செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் தாமதத்தை நிவர்த்தி செய்து திருமண யோகத்தை தரக்கூடிய மிக உன்னதமான ஒரு நாள் என்று பார்த்தீங்கன்னா ரம்பா திருதியை அன்று நீங்கள் மறக்காமல் கௌரி பூஜை செய்யுங்க. அல்லது அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு சென்று பூஜை செய்யுங்கள். இதுக்கு அடுத்து வைகாசி மாதத்தினுடைய முக்கிய விசேஷ நாட்கள் என்ன என்னங்கிறத பார்ப்போம். வைகாசி 26ஆம் தேதி 9/6/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் மிக மிக முக்கியமான ஒரு நாள். இந்த வைகாசி விசாகம் முருகனுக்கு பல ஆலயங்களை சிறப்பு பூஜைகள் செய்வாங்க, சிறப்பான அபிஷேக அலங்கார பூஜைகள் நடக்கும். அன்று நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். தொழில் விருத்தி ஏற்படும், தொழில் சேமம் ஏற்படும். அன்று சிவனையும் பார்வதி தேவியும் வழிபாடு செய்யுங்கள், குடும்ப சேமங்கள் ஏற்படும். இந்த வைகாசி மாதனுடைய முக்கிய பண்டிகையில் இந்த வைகாசி விசாகம் மிக உன்னதமான பண்டிகை. அனைவரும் முருகனையும் சிவனையும் பார்வதி தேவி வழிபடுவது மிகப்பெரிய மாற்றத்தையும் சேமத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது வைகாசி மாதம் 10ஆம் தேதி 24/5/2025 சனிக்கிழமை அன்று சனி பிரதோஷம். மற்ற பிரதோஷத்தை காட்டிலும் சனி பிரதோஷத்துக்கு மிக அற்புதமான எனர்ஜி லெவல் நன்றாக இருக்கும். அன்னைக்கு நீங்க கட்டாயம் சிவ ஆலயத்துக்கு சென்று நந்தி தேவரை முறையாக முழுமையாக வழிபட்டு வந்தீர்கள் என்றால் நல்ல உடல் மாற்றம், மன மாற்றம், தொழில நல்ல மாற்றம், நல்ல மன மகிழ்ச்சிகள் ஏற்படும். அதே சமயத்துல பிரதோஷம், சனி பிரதோஷம்னாலே நீங்கள் காலை முதல் விரதம் இருந்து நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும், நந்தீஸ்வரை வழிபாடு செய்ய வேண்டும், ஈஸ்வரரை வழிபாடு செய்ய வேண்டும். பிரதோஷம் முடியும் வரை நம்ம சிவன் ஆலயத்திலே இருந்து வழிபாடு செய்து கடைசியாக நவகிரகத்தை வழிபாடு செய்து வருவது மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது வைகாசி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை 26/5/2025 அன்று சர்வ அமாவாசை. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. அந்த அமாவாசை வருகின்ற நேரம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை மதியம் 12:13 அமாவாசை திதியானது ஆரம்பமாகின்றது. அப்ப அமாவாசை திதி மதியம் ஆரம்பிக்கப்படுவதால் மதியத்துக்கு மேல் அமாவாசை விரதம் இருப்பவர்கள், அமாவாசைக்கு வழிபாடு செய்பவர்கள், அமாவாசை பூஜை செய்பவர்கள் எல்லாம் அந்த நேரத்தில் செய்வது மிக உகந்தது. இந்த அமாவாசை அன்று அவர்களுடைய பித்ருக்கள் வழிபாடு, குலதெய்வத்தின் வழிபாடு, புண்ணிய நதிகளில் நீராடுவது அல்லது சிவ ஆலயத்துக்கு சென்று சிவனை வழிபாடுவதெல்லாம் மிகச்சிறந்த மாற்றத்தை ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வைகாசி மாதம் 14ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை 28/5/2025 அன்று எப்பொழுதுமே சித்திரை மாதம் ஆரம்பித்து வைகாசி மாதம் முடியுமான அந்த அக்னி நட்சத்திரம், அக்னி முடிவு அன்னைக்கு ஏற்படுகிறது. வைகாசி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை 28/5/2025 அன்று அக்னி நட்சத்திரம் முடிவு. இந்த அக்னி நட்சத்திர காலகட்டங்களில் நிறைய நபர்கள் பூமி சம்பந்தமான காரியங்கள் செய்ய மாட்டாங்க. இந்த அக்னி நட்சத்திரம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பூமி காரியங்கள் செய்வதனால் அந்த நபர்கள் இந்த நட்சத்திரம் முடிஞ்சவுடன், அக்னி முடிந்தவுடன் பூமி காரியங்களை தாராளமாக செய்யலாம். அடுத்து நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் 27ஆம் தேதி 10/6/2025 செவ்வாய்க்கிழமை அன்று வைகாசி மாதம் பௌர்ணமி. பௌர்ணமி அன்று அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயத்துக்கோ தாயார் ஆலயத்துக்கோ சென்று மாலை வேளையில் சிறப்பு பூஜைகள் செய்வதோ, விளக்கேற்றி வழிபாடு செய்வதோ, இல்லை வீட்டிலேயே விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகச்சிறந்த யோக பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வைகாசி மாதனுடைய முக்கிய நிகழ்வுகளை எல்லாம் பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கும் வைகாசி மாதனுடைய பொதுவான பலன்கள் எப்படி இருக்குங்கிறதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.